கோவை என் ஜி ஜி ஓ காலனி வி கே வி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு சக்தி வலம்புரி விநாயகர் திருக்கோவில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்திலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவை துடியலூர் அருகே என் ஜி ஜி ஓ காலனி வி கே வி நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு வலம்புரி விநாயகர் திருக்கோவிலில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதில் கோவில் புனரமைக்கப்பட்டு கோவில் வளாகத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு கன்னிமூல கணபதி, அருள்மிகு தட்சிணாமூர்த்தி, அருள்மிகு முருகன் வேலாயுத சுவாமி, அருள் தரும் விஷ்ணு துர்க்கை அம்மன், அருள்மிகு ராகு கேது பகவான், பரிவார தெய்வங்கள் வழிபாட்டுக்காக அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் ஐந்தாம் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தென்சேரிமலை ஆதீனம் தவத்திரு முத்து சிவராமசாமி அடிகளார் தலைமையில் நடைபெற்றது. வேள்விப் பணிகளை பல்லடம் புத்தரச்சல் சிவநெறிச் செல்வர் சிவத்திரு ஆறுமுகம் ஐயா குழுவினர் செய்தனர். கடந்த வியாழக்கிழமை திருவிளக்கு வழிபாட்டுடன் தொடங்கிய இவ்விழாவில் மூத்த பிள்ளையார் வழிபாடு, அனுமதி பெறுதல், ஆனந்து வழிபாடு, ஐம்பூத வழிபாடு, நிலத்தேவர் வழிபாடு, வேள்வி வழிபாடு, பூசணிக்காய் பலியிடுதல், வைக்கோல் எரித்தல் உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை புற்று மண் எடுத்து வருதல், முளைப்பாலிகை வழிபாடு, அடியார்கள் காப்பணிதல், அருள்மிகு சக்தி பாலநாகம்மன் திருக்கோவிலில் முளைப்பாலிகை தீர்த்தக்குடம் எடுத்து வருதல் நடைபெற்றது. தொடர்ந்து முத்தமிழ் முதல்வனுக்கு முதலாம் கால வேள்விகள் நூத்தி எட்டு வகையான மூலிகைப் பொருட்களைக் கொண்டு தொடங்கியது. அதேபோல் சனிக்கிழமை இன்பத் தமிழால் இரண்டாம் கால வேள்வியாகம் நூத்தி எட்டு வகையான மூலிகைப் பொருட்களுடன் தொடங்கி நடைபெற்றது. மாலை மூவுலகம் காக்கும் முதல்வனுக்கு மூன்றாம் கால வேள்வி யாகங்கள் நூத்தி எட்டு வகையான மூலிகைப் பொருட்களுடன் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று அதிகாலை நானிலம் காக்கும் நாயகனுக்கு நான்காம் கால வேள்வி யாகங்கள் நூத்தி எட்டு வகையான மூலிகைப் பொருட்களைக் கொண்டு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து திருக்குடங்கள் திருக்கோவிலை வலம் வருதல் நடைபெற்று விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. மேலும் மூல மும்மூர்த்திகளுக்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து திருப்பெருந்துரு மகா சந்நிதானங்கள் ஆசியுரை வழங்கினார். விழாவில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் உள்பட சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அருள்மிகு சக்தி வலம்புரி விநாயகர் ஆலயம், கோவில் குருக்கள், நிர்வாகக் குழுவினர், விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.